அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இணையதளத்தில் சில கூலி படைங்க இருக்காங்க. இவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியவும் அண்ணன் சீமான் அவர்களையும் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகளையும் விமர்சனம் பண்ணுறது தான் இவங்களோட வேலை. இதை செஞ்சு தான் இவங்க வயிற்று பொழப்பை நடத்திட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இன்னொருத்தன் இருக்கான், அவன் ஒரு வித்தியாசமான ஆள். திருச்சியில் இருக்கக்கூடிய சூர்யா அப்படின்ற நபர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இவனோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியவும் அண்ணன் சீமான் அவர்களையும் அண்ணன் saattai duraimurugan அவர்களையும் இவங்க பற்றி ஆடியோ என்கிட்ட இருக்குது, வீடியோ என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான உருட்டுகளை பேசிக்கிட்டு சமூக வலைதளங்கள் முன்னாடி உட்காந்து பொய்யை பேசிட்டு இருக்க ஒரு நபர் தான் இந்த திருச்சி சூர்யான்ற நபர். இவன் ஏன் இப்படிலாம் பேசுறான், இவன் பின்னாடி இருந்து இயக்குறது யாரு அப்படின்றது தான் இந்த காணொலி நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த திருச்சி சூர்யான்றவன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவை சேர்ந்த எம்பி சிவா அவருடைய மகன் தான் இந்த திருச்சி சூர்யான்ற நபர். இவன் ஏற்கனவே வந்து திமுகவில் இருந்தான். அங்கே ஒன்றும் வாய்ப்பு கிடைக்காதனால திரும்ப பாஜகவுக்கு போயிட்டான். பாஜகவுக்கு போயுமே இவன் எதிர்பார்த்த அளவுக்கு அங்கே பதவியும் பொருளாதார ரீதியாக எதுவும் கிடைக்காததுனால என்ன பண்ணிட்டான்னா, திரும்பி பாஜகவிலேருந்து வெளில வந்து அண்ணாமலை அவர்களை பற்றி தொடர்ச்சியாக இழிவாக பேசிட்டு இருந்தான். அண்ணாமலை ஆட்சி அதிகாரத்துக்கு வராதுக்கு முன்னாடியே 10,000 கோடி சொத்து பதுக்கி வச்சிருக்கான். இவனெல்லாம் நம்ம தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆக்கணும்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் சுருட்டி பாக்கெட்டில் வச்சுட்டு போயிடுவான். இவனை மாதிரி யாரெல்லாம் நம்ம வளரவே விடக்கூடாதுங்க அப்படின்னு சொல்லி பேசியிருந்தான். நீ உண்மையிலேயே ஒரு சரியான ஆம்பளையா இருந்தீன்னா நீ அந்த கட்சியில இருக்கும்போது அண்ணாமலை தவறு செய்யறாரு, அவர் இந்த மாதிரி பணத்தை வந்து தவறான முறையில் சம்பாரிச்சு வச்சிருக்காரு அப்படின்னு நீ பேசியிருந்தீன்னா நீ உண்மையான ஆம்பளை. நீ கட்சியை விட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவரை பத்தி இழிவா பேசுனா நீ என்ன மாதிரி ஜென்மமா இருப்ப? இப்படி எந்த கட்சியிலுமே இவனை ஒழுங்கா வச்சிருக்கிறதுனால தவளை மாதிரி அங்கேயும் தாவி இப்போ கடைசியிலே எங்க போறதுன்னு தெரியாம நின்றுட்டு இருக்கான். இப்படி இருக்கிற இவன் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியவும் அண்ணன் சீமான் அவர்களையும் அண்ணன் saattai duraimurugan அவர்களையும் தொடர்ந்து விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ இவன் நேர்காணல என்ன சொல்லியிருக்கானா, எதிரி எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறானோ அதே ஆயுதத்தை நானும் எடுப்பேன்னு சொல்லியிருக்கான். எதிரின்னு நீங்க யாரை சொல்றீங்க? அண்ணன் சீமான் அவர்களையும் அண்ணன் saattai duraimurugan அவர்களையும் நீங்க சொல்றீங்க. இவங்க இப்போ எந்த ஆயுதத்தை கையில் எடுக்கிறாங்க? கொள்கை ரீதியா தத்துவத்தை கையில் எடுத்து மக்கள் முன்னாடி நிறுத்துறாங்க. நீங்க உங்களால முடிஞ்சதுன்னா நீங்க உங்களுக்கான கொள்கையை கையில் எடுங்க. ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு போய் எழுதி கொடுங்க, அதை பார்த்து அவர் படிச்சுட்டு போயிடுவார்ல. எதிரி வந்து கொள்கை ரீதியாக தானே அவங்க பேசிட்டு இருக்காங்க. அந்த கொள்கை ரீதியாக பதிலடி கொடுக்க முடியாததுனால அவங்கள எப்படியாச்சும் வீழ்த்திடணும், நாம் தமிழர் கட்சியை ஆட்சி அதிகாரத்தை நம்ம வர விடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்தினால இவங்களை நீங்க எப்படியாச்சும் சரிச்சு விட்டுணுன்றதுனால தொடர்ந்து இதே மாதிரி பொய்யா பேசிட்டு இருக்கீங்க. அடுத்து நீங்க என்ன சொல்றீங்கன்னா, நீ அடிக்கிறதுக்கு முன்னாடியே நான் உன்னை அடிச்சிருவேன்னு சொல்றீங்க. இதெல்லாம் நீங்க யாரோட டைலாக் நீங்க பேசுறீங்க தெரிஞ்சுதான் பேசுறீங்களா இல்ல தெரியாம பேசுறீங்களான்னு தெரியல. இது எல்லாமே அண்ணன் சீமான் அவரோட டைலாக் தான். நீ அடிக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சிருவேன்னு சொல்றீங்க. உண்மையிலேயே காமெடியாக தாங்க இருக்குது.
என்ன அமைச்சரே, கிழக்கே குறிவைத்தால் மேற்கே பாய்கிறது.
அடுத்து இவன் என்ன சொல்றான்னா, இது உண்மையிலேயே நான் ஒத்துக்கிட்டு தாங்க ஆகணும், Dmk IT wing வந்து ஸ்ட்ராங்கே கிடையாதுங்க, ஆனால் நாம் தமிழர் IT wing வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க அப்படின்னு சொல்றான். நாம் தமிழர் IT wing ஸ்ட்ராங்காக இருக்காங்கன்னு சொல்ற ஸ்ட்ராங் படுத்திருக்காரு. அன்னைக்கு அவர் கட்சி ஆரம்பிக்கும் போது அவர் சமூக வலைதளங்கள் யாரும் அவரை கூப்பிட்டு நேர்காணல் எடுக்கல. இன்னைக்கு அத்தனை பேருமே சமூக வலைதளங்களில் நேர்காணலுக்காக அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட லைன்ல நின்றுட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு எல்லாத்தையும் மாற்றி அமைச்சிருக்காரு. நீ ஸ்ட்ராங்கா இருக்காங்கன்னு சொல்ற, உன்னால முடிஞ்சா நீ Dmk IT விங்க ஸ்ட்ராங் படுத்திட்டு போ, அதுக்கு எதுக்கு இந்த மாதிரி பொறாம பிடிக்கணும்?
பெரிய மனுஷன் பேசுறப்ப உனக்கு வேடிக்கை, ராஸ்கல் வேடிக்கை பாக்குறீங்க.
அடுத்து இவன் என்ன சொல்றான்னா, ஒரு ஐபிஎஸ் அதிகாரியை போயிட்டு நீ ஐடி விங்ல சேர்ந்துக்கன்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றாரு. அவர் எப்படி செயல்பட்டு இருக்காரு? உண்மையிலேயே திமுகவோட IT wing மாதிரி தான் செயல்பட்டு இருக்காரு. அதனால தானே அண்ணன் சீமான் அவர்கள் சொல்ல போறாரு. அப்படி அவர் செய்யலைன்னா தொடர்ந்து ஆடியோ லீக் ஆகுது, இது போன்ற எண்ணற்ற ஆடியோக்கள் வெட்டி ஒட்டி அதெல்லாம் வந்து சமூக வலைதளம் வெளியாகிட்டு இருக்குது. இதை நான் வந்து பதிவு பண்ணவே கிடையாதுங்க, இதுக்கு எனக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு திருச்சியில் இருக்கக்கூடிய வருண் ஐபிஎஸ் ஒரு அறிக்கையாச்சும் ஒரு காணொலியாச்சும் வெளியிட்டு இருக்காரா? கிடையாது. ஏன் அவர் வெளியிடல? அண்ணன் saattai duraimurugan அவர்கள் விக்கிரவாண்டியில வந்து ஒரு பாடலை பாடினாரு. அதுக்கு விக்கிரவாண்டியில வழக்கு பதிவு பண்ணாம திருச்சியில் இருக்கக்கூடிய வருண் ஐபிஎஸ் வழக்கு பதிவு பண்ணி சைபர் கிரைம் வச்சு அவர் கைது பண்ணாங்க. அப்படி கைது பண்ணும்போது அவர் வாய் தானங்க பேசுனது, அவர் தானே பேசினாரு, அவர் மேல வழக்கு தொடுத்தீங்க. அவரோட போனை எதுக்கு நீங்க எடுத்துட்டு போனீங்க? அவரோட போன்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆடியோக்குள்ளையும் வெட்டி ஒட்டி நீங்க வெளியிடுறீங்க. ஆனா இது யாரு வெளியிடுறாங்கன்னு சொல்லி பேசும்போது உங்களுக்கு எதுக்காக கோபம் வரணும்? எக்ஸ் தளத்தில் அவர் என்ன பதிவு பண்றாருன்னா, பார்கிங் டாக்ஸ் டே அப்படின்ற ஒரு இதை வந்து பதிவு பண்றாரு. அது மட்டும் இல்லாம கமாண்ட் பாக்ஸ் ஓபன் அப்படின்னு சொல்றாரு. இவன் என்ன சொல்றான்னா, அப்படி அவர் பதிவு போட்டா நாம் தமிழர் கட்சி நிர்வாகி எதுக்குங்க பேசணும், இந்த கட்சி உறுப்பினர்கள்லாம் அமைதியா இருந்திருக்கலாம்னு மூடிக்கிட்டு இவனுங்களாம் எதுக்கு கமெண்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் யாரை கமெண்ட் பண்ண தூண்டுறாரு? இன்னமும் அது நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளும் கட்சிக்காரங்க தான் பேசுனாங்கன்னு சொல்லிட்டு இன்னமும் நிரூபிக்கப்படல. யாரோ கண்ணுக்கு தெரியாதவங்க பேசியிருக்காங்க, அது எல்லாமே நாம் தமிழர் கட்சி சார்பாக இவங்க பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பொய்யான பரப்புரையை மேற்கொண்டுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன சொல்றான்னா, அவங்கள வந்து குடும்ப ரீதியாகவும் அவங்க மனைவியவும் தொடர்ந்து வந்து அவதூறுகளா பேசி அவங்க இழிவுபடுத்துறாங்கன்னு சொல்றாங்க. அவங்கள மட்டும் தான் இழிவுபடுத்துறாங்களா? எவ்வளவு தரக்குறைவா விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இது குறித்து வந்து புகார் அளிச்சும் கூட எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படலைங்க. அடுத்து இவன் என்ன சொல்றான்னு பாத்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய saattai duraimurugan அவர்கள் சீமானை வந்து மிரட்டிட்டே இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உண்மையிலேயே மிரட்டினா saattai duraimurugan அண்ணன் அவர்கள் கட்சியிலிருந்து 2 முறை நீக்கப்பட்டிருக்காங்க. அப்படி நீக்கப்பட்டும் கூட ஒரு வார்த்தை கூட அண்ணன் சீமானை பத்தியோ நாம் தமிழர் கட்சியை பத்தியோ தவறாக ஒரு வார்த்தை கூட ஒரு இடத்துல கூட பேச கிடையாது. உன்ன மாதிரி கட்சியிலேருந்து வெளியில போயிட்டு நீ எந்தெந்த கட்சியை பத்தி எவ்வளவு கேவலமா பேசுற அப்படின்னு நம்மளாலே பார்க்க முடியுது.
மேல அன்பு இருக்கு. என்னுடைய பேரன்பின் வெளிப்பாடு தான் இது. என்னுடைய பெரும் அவன் ஹேட் யூனால நான் I love you தான்.
ஆனா அண்ணன் saattai duraimurugan அவர்கள் ஒரு இடத்துல கூட இதே மாதிரி தவறாக கருத்துக்களை பதிவு பண்ணதே கிடையாது. அவர் நீ சொல்ற மாதிரி அண்ணன் சீமான் அவர்களை பிளாக்மெயில் பண்ணா எதுக்காக அவர் மறுபடியும் கட்சியில இணைச்சிக்க போறாரு? 2 முறை கட்சியில இருந்து நீக்கப்பட்டிருக்காங்களே, அப்படி இருக்கும்போது அப்படியே நீக்கி அமைச்சிருக்கலாங்களே, மறுபடியும் எதுக்காக கட்சியில சேர்க்க போறாங்க?
அப்ப இதுல இருந்தே தெரியுது நீ பேசுறது அத்தனையுமே பொய் அப்படின்னு சொல்லிட்டு. நீ அண்ணாமலை அவர்கள் கட்சியிலேருந்து நீக்கினதுக்கு அப்புறம் அவர் 10,000 கோடி ரூபாய் சொத்து பதுக்கி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீ அவதூற பேசுனல, அந்த மாதிரி ஆதாரம் இருந்தா இவர் பேசியிருப்பார்ல, இவர் ஏன் பேசல? அப்ப இதுல இருந்தே தெரியுது ஆதாரங்கள் எதுவுமே கிடையாது, நீ பேசுறது அத்தனையுமே உண்மையிலேயே ஒரு பொய்யான குற்றச்சாட்டு அப்படின்னு இதுலயே தெரியுது.
பாரத மாதாவுக்கும் சரி, பாரதத்துல வாழக்கூடிய பெண்களுக்கும் சரி, எங்க கட்சி மாதிரி மரியாதை கொடுக்கறதுக்கு ஆள் இல்ல.
A few moments later.
அடுத்த நாளைக்கு மெரினா பீச்சில் எரியல என் பேர் புண்டைய மாத்திக்கிறேன். நீ வா, நீ வர்றதை பாத்துக்கலாம்.
பாஜகவில் இருக்கும்போது அண்ணாமலை அவர்கள் அப்படியே தமிழ்நாட்டை ஆள்றதுக்கு அத்தனை தகுதியும் அண்ணாமலைக்கு இருக்குன்னு சொன்னீங்க. ஆனால் பாஜகலேருந்து வெளியேனதுக்கு அப்புறம் அண்ணாமலை வந்து இப்பயே அவன் 10,000 கோடி ரூபா சொத்து சேகரித்து வச்சிருக்காங்க, இவனை இப்படியே விட்டோம்னா ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் அவன் சுருட்டிட்டு போயிடுவான், இனிமேல் இவனை தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர் ஆக விடக்கூடாது அப்படின்னு பேசுறீங்க. கட்சியில் இருக்கும்போது ஒரு பேச்சு பேசுறீங்க, கட்சியை விட்டு வெளியில போனதுக்கு அப்புறம் பேச்சு பேசுறீங்க.
ஒன்ன மட்டும் இந்த மனசை திடமா வச்சுங்க சாமி. நீங்க என்ன வேஷம் போட்டாலும் அது நம்ம கிட்ட அடி வாங்குற வேஷமா தான் சாமி இருக்கும்.
2009 காலகட்டத்தில் கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் கட்சியில் தொடர்ந்து கட்சிக்காகவும் இந்த மக்களுக்காகவும் மண்ணுக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டு இருக்காரு. கட்சியில் ஒரு சாதாரண உறுப்பினராக இணைஞ்ச அவர் இன்னைக்கு மாநில கொள்கை பரப்பு செயலாளராக வந்து கிட்டத்தட்ட 11 வழக்குகளை வாங்கியும் கூட இன்னமும் இந்த மண்ணுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் தொடர்ந்து அநீதிகளுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு இருக்காரு. அவரை போய் நீ உன் கூட ஒப்பிட்டினா இது எந்த வகையிலடா சரியா இருக்கும்?
தரித்திரம் முடிச்ச மூதேவி, உன் கதை என்னடா காரி துப்புற மாதிரி இருக்கு.
உண்மையிலேயே அந்த பாடலை பாடினதுக்காக அவங்க மேலே வழக்கே தொடுக்கக்கூடாது. அப்படி இருந்தாலும் கூட ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும், நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்ற ஒரே காரணத்தினால அதிமுக ஆட்சி காலத்தில் ஒளிபரப்பு பண்ண அந்த பாடலுக்காக அண்ணன் saattai duraimurugan உட்பட அண்ணன் சீமான் மீது இப்போ வழக்கு தொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவன் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, அக்கா காளியம்மா அவர்களை பிசுறுன்னு சொல்லிட்டாரு, இதனால மிகுந்த மன உடைச்சல் அவங்க ஆளாயிருக்காங்க, அதனால அதிமுக அவங்க போக போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே அக்கா ஒரு நேர்காணல் கொடுத்துருக்காங்க. அந்த நேர்காணல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து திமுக அதிமுகவுக்கு ஒரு நாளும் போக மாட்டேங்க, என்னோட மக்களுக்கும் மண்ணுக்காகவும் பேசுகிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி தான், நான் சாகிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி தான் பயணிப்பேன் அப்படின்னு அவங்க பதிவு பண்ணிட்டாங்க. அப்படி பதிவு பண்ணியும் கூட இவன் தேவையில்லாத பொய்களை சொல்லி நாம் தமிழர் கட்சி எப்படியாச்சும் பிளவுபடுத்தணும், கட்சியை எப்படியாச்சும் வீழ்த்திடணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட இவன் தொடர்ச்சியாக இதே மாதிரி செயல்பட்டுட்டே இருக்காங்க. அடுத்து இவன் என்ன சொல்றான்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன சின்ன இளைஞர்களுங்க, அவங்களாம் ஒரு 18 19 வயசு தான் இருக்கும். இவங்களோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சீமானவர்கள் என்ன சொன்னாங்களோ இவங்க செஞ்சிருவாங்க, நீ போய் ஒருத்தனை வெட்டுற அப்படின்னு சொன்னா கூட கஞ்சா குடிங்க என்ன பண்ணுவாங்கன்னா போய் வெட்டிடுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே அப்படிப்பட்ட இளைஞர்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க இல்லை அப்படியா இருக்காங்கன்னு கேட்குறேன்.
ஒரு சின்ன குறும்படத்தை உங்களுக்கு போட்டு காட்ட வேண்டிய.
நாம் தமிழர் கட்சி இருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப இளைஞர்களுங்க, 18-20 வயசுல உள்ளவங்க தான். இவங்கெல்லாம் 23 வயசு தாண்டிட்டாங்கன்னா நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிடுவாங்க. 20 வயசுக்குள்ள இருக்கிறதுனால தான் அவரோட பேச்சில் ஈர்க்கப்பட்டு நாம் தமிழர் கட்சி இருக்காங்க.
இவங்க முழுக்க முழுக்க கஞ்சா அடிக்கக்கூடியவங்க. சீமான் அவர்கள் ஒருத்தர் போய் வெட்டுறா அப்படின்னு சொன்னா போய் வெட்டிடுவானுங்க, அப்படியாப்பட்டவங்க தான் நாம் தமிழர் கட்சி இருக்கானுங்க அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. அப்படி எந்த இடத்துல போய் நாம் தமிழர் கட்சி ஆளுங்க யாராச்சும் வெட்டுது நம்ம நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரே ஒரு எவிடன்ஸ் சொல்லுங்க, ஒரு ஆதாரத்தை கூட உங்களால் காமிக்க முடியாது. அந்த மாதிரி எந்த செயல்லையுமே நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் ஈடுபட மாட்டாங்கன்னு அண்ணன் சீமான் அவர்கள் அவ்வளோ ஒரு ஆணித்தனமாக நம்புறாரு. இது வரைக்கும் அந்த மாதிரி எதுலையும் அவங்க செஞ்சதும் கிடையாது. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி சொல்லலாம்? நாம் தமிழர் கட்சியில் மேடையில் பார்த்தீங்கன்னா 10லேருந்து 15 வயது இருக்கக்கூடிய தம்பிமார்கள்லாம் அவ்வளோ அருமையாக பேசுவாங்க. ஆக சிறந்த கருத்துக்களை முன் வச்சு அவ்வளோ அரசியலை வந்து மிக தெளிவாக பேசக்கூடிய நபர்களாக இருக்காங்க. அவங்களாம் உண்மையிலேயே ஆயுதம் எடுத்தா அன்றைக்கி போயிட்டு இருக்காங்க. இது மாதிரி வேற எந்த ஒரு கட்சியிலையாச்சும் பேசுறாங்கன்னு சொல்லுங்க பார்க்கும். ஏதாச்சும் ஆதாரங்கள் இருந்தால் நீங்கள் கொடுங்க பார்க்கும். இது எதுவுமே இல்லாமல் எப்படி இது மாதிரி பொய்யான குற்றச்சாட்டு நீங்கள் அடுக்கடுக்காக வச்சுட்டே இருக்கீங்க?
ஏய், இந்த கிச்சுக்கால் வலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத, ஒத்த கால தனியா வெட்டிப்பிடி உன்னைய.
தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி குறித்தும் அண்ணன் சீமான் அவர்கள் குறித்தும் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் குறித்தும் தொடர்ச்சியாக அவதூறுகளை பேசிட்டே இருக்கான். இப்படி கட்சியை மட்டும் தான் பேசுறான்னு பார்த்தீங்கன்னா இவனோட வீட்டில் நடக்கக்கூடிய குடும்ப விஷயங்களை கூட இவன் ஆடியோ வீடியோலாம் எடுத்து இதை சமூக வலைதளங்களை பரப்பி இவனோட குடும்ப மானத்தை இவனே கப்பல் ஏற்றிட்டாங்க. இந்த வேலையும் இவன் செஞ்சிருக்கான். இதற்கு முன்னாடி ஒரு நேர்காணலில் இவன் என்ன சொல்லிதான் பார்த்தீங்கன்னா, திமுகவில் இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போகிறது திமுகவில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை ஒயிட் மணியாக மாத்துறதா தான் வெளிநாடு போறாருங்க. அதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவோட சொந்தக்காரரான, அதாவது ஸ்டாலின் அவர்கள் சொந்தக்காரரான ரத்தீஸ் என்ற நபர் மூலியமாக தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற ஒரு பதிவு ஒன்று சொல்லியிருந்தாங்க. இதுக்காக அவன் மேலே எந்த ஒரு வழக்கும் தொடுக்கல. இவன் ஏன் அப்படி பேசிட்டான், உண்மையிலேயே பிளாக் மணி அவங்க கிட்ட இருக்குதா இல்லையா அப்படின்னு எந்த ஒரு விசாரணையும் திமுக சார்பாக யாருமே நடத்த கிடையாதுங்க. இப்படிலாம் பொய்யே பேசின இவன் அரசியல் ரீதியாக எந்த ஒரு கருத்தையும் கொள்கையவும் மேடை மூலியமா பேச முடியாததுனால இவன் இந்த மாதிரி நேர்காணல் மூலியமா உட்காந்துட்டு பொய்யா புழுவிக்கிட்டு இருக்கான்.
என்னதான் அலங்காரம் பண்ணாலும் குரங்கு மனுஷனாக முடியுமா?
நாம் தமிழர் கட்சின்ற ஒரு கட்சி ஆட்சி அதிகாரத்துன்னு வர கிடையாது, எந்த ஒரு ஊழலும் செய்ய கிடையாது, எந்த ஒரு அவங்க திருட்டோ கொலையோ கொள்ளையோ எதுவுமே அவங்க செய்ய கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியை தொடர்ச்சியாக நீ விமர்சனம் பண்ணக்கூடிய தேவை என்ன இருக்குது? யாரோ ஒருத்தவங்க காசு கொடுக்குறாங்கிறதுனால தொடர்ந்து நீ கூவிக்கிட்டே இருக்க, இனிமேலாச்சும் கூவுறது தயவுசெய்து நிப்பாட்டிக்க. நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்காகவும் மக்களுக்காகவும் தமிழுடைய மீட்சிக்காகவும் எழுச்சிக்காகவும் தொடர்ந்து குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சியை நீ இல்லை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.